இஹ்ராம் அணிவதற்கு முன் செய்ய வேண்டியவை: நகங்களை வெட்டுவது, அக்குள் முடிகளை பிடுங்குவது அல்லது சிரைப்பது, மீசையை கத்தரிப்பது, மறைவிடத்தின் முடியை சிரைப்பது, குளிப்பது, உடம்புக்கு மட்டும் மணம் பூசிக்கொள்வது, ஆடைகளுக்கு பூசக்கூடாது. ஆண்கள் ஆடை இரண்டு வெள்ளை நிற தையல் இல்லாத அணிவார்கள். ஒன்று உடலின் கீழ்ப்பகுதியை மூடும், மற்றொன்று மேல் உடலை மூடும். பெண்கள் ஆடை தன்னை மூடி மறைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்துவதுடன் தான் விரும்பிய ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். அழகலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது. கையுறைகளையும் முகமூடி அணிவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பள்ளிக்குச் சென்று அந்நேரம் தொழுகை நேரமாக இருந்தால் ஜமாஅத்துடன் தொழுவது அல்லது ஒலுவின் இரு ரக்கத்துகளைத் தொழுவது. அதன் பின்னர் இஹ்ராமைத் தொடங்குவது. ஆகாயத்தில் பயணம் செய்பவராக இருந்தால் எல்லையில் செய்ய வேண்டிய சுத்தம், மணம் பூசுதல், நகங்கள் வெட்டுதல், இஹ்ராம் ஆடை அணிதல் ஆகியவற்றை அவன் விரும்பினால் விமானத்தில் ஏறுவதற்கு முன்னரோ அல்லது விமானத்தில் வைத்தோ முழுமையாகச் செய்து கொள்ளலாம். பின்னர் எல்லையை அடைவதற்கு முன்னர் அல்லது அதை அடைந்து கொள்ளும் நேரத்தில் இஹ்ராமை நிய்யத் செய்து கொள்ளவும்.